Hi friends, welcome to Jaya's Garden. Night வந்து நமக்கு நைட் ஒரு கொரியர் வந்தது ஈவினிங். நேற்று காலையில் தான் அதை நட்டேன். ஆனால் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. நம்ம ராதா முரளிதரன் அப்படிங்கிற சகோதரி வந்து நமக்கு அனுப்பி தந்தது. எவ்வளோ பாருங்களேன், தொட்டி நிறைஞ்சிருக்கு இப்போவே. எல்லாத்தையும் த- நட்டுட்டேன். மூணு வகை. இது ஏற்கனவே நம்ம வீட்டில் ஒருத்தங்க கிஃப்டாக கொடுத்தது தான். தமிழச்சி கார்டன் அவங்க கிஃப்ட் வந்து இது. இந்த கல் ரோஸில் ஒரு மாதிரி ஒரு லைட் க்ரீன். இவங்க ரெட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டையும் சேர்த்து நட்டுட்டேன். ஏன்னா அதை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் வளர்க்காம சும்மா ஒரு தொட்டியில் போட்டே வச்சுருந்தேங்க. அதுவும் ம- வருஷம் போன வருஷத்தில் இவ்வளோ ஆனாலும் அது எதுவுமே ஆகாமல் நல்லா இருக்குது. சரி, இப்போ இவங்களும் கொடுத்ததுனால நான் வந்து இதை நடலாம்னு சொல்லிட்டு ரெண்டையும் சேர்த்து நட்டுட்டேன். சரி, ரெண்டும் ஒரே இதில் இருக்கட்டும். அப்போ இது ஒரு எல்லோ, இது ஒரு எல்லோ. காலையில் வந்து மொத்த வேலை இதுதாங்க பண்ணினேன். அதுக்கப்புறம் தான் போய் ரெடி ஆகிட்டு வந்து இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். அப்படியே உங்களுக்கு பாய் சொல்லணுமா? நான் சாப்பிட்டுட்டே, எப்போவுமே சாப்பிட்டுட்டே தான் வீடியோ எடுக்கிறது. சாப்பிட்டுட்டே மீன்ஸ் இங்கே இருக்கிற எதையாவது பறித்து சாப்பிடுவேன். என்னக்கா சாப்பிட்றீங்க இங்கே வந்தால் வீடியோ போடுறப்ப அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. இன்னைக்கு நான் வந்து வெண்டைக்காய் சாப்பிட்றேன். Okay friends, bye.